நைன்டிஸ் கிட்ஸ் வந்து நிறைய பேர் ஜொல்லு ஊற்றின்னு சாப்பிட்ற பழம் தான் இந்த விளாம்பழம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டூ கே கிட்ஸ்க்கு வந்து தெரியுமான்னு தெரியல. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா வுட் ஆப்பிள் இங்கிலீஷில் இதுக்கு பேர். ஏன் இப்படி அடிச்சுன்னுக்கன்னா அதை அப்படி தான் வந்து ஓப்பன் பண்ண முடியும்னு சொன்னாங்க. ஸோ தரையில் போட்டு ஒரே அடி, அந்த இது வந்து கிராக் விட்ட உடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே ஒரு ஃப்ளஷ் இருக்கும். அந்த ஃப்ளஷ்ஷை வந்து நம்ம தனியாக எடுத்து கிணத்துல போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே ஸ்மெல் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கா இல்லையான்ட்டு. அப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா இருந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் கிண்ணத்தில் போட்டுட்டு அதில் வந்து சுகர் இல்லைனா ஜாக்ரி, அது உங்கள் இஷ்டம், தேவையான அளவு நீங்கள் போட்டு அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்மாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமே சாப்பிடாம அதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் இன்னுமே வந்து கூடிதான் இருக்கும். ஓகே, இந்த மிக்சர் வந்து சாப்பிட ரெடி ஆனதுக்கப்புறம், அதாவது ஊறினதுக்கு அப்புறம் வந்து இதை வந்து நீங்கள் பவுலில் சாப்பிட்லாம், தட்டில் சாப்பிட்லான்றத விட நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் இன்னும் வேறு மாதிரி இருக்கும். என்னென்னா ஒன்றும் இல்லை, உங்கள் கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அந்த மிக்சரை எடுத்து உங்கள் கையில் வச்சு லிக் பண்ணி லிக் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், உங்களுக்கு வுட் ஆப்பிள் பிடிக்குமா பிடிக்காதா, இல்லை இது வரைக்கும் நான் டேஸ்ட்டே பண்ணதில்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.